என்ன மவுத் காகிள் பண்ணேன்னா, ஆயில் எப்போவுமே வச்சுருப்பேன். சாரி எல்லாருக்கும் குட் மார்னிங். மிகப்பெரிய காலை வணக்கம். மவுத் கார்கிளிங் பண்ணுறதுக்காக எப்போவுமே ஆயில் போட்டு காகிள் பண்ணுவேன் காலையிலே. ரொம்ப நாளாக நான் வந்து இந்த வெயிட் லாஸ் இதெல்லாமே விட்டுட்டு இருந்தேன். இப்போ மறுபடியும் அதை தொடங்கியிருக்கேன். இனிமே காலையிலே உங்களை சந்தித்ததில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ஹாப்பியாக இருக்குது. இப்போ தான் எந்திரிச்சேன். பா, குடிக்க சுடு தண்ணி கொடு. சுடு தண்ணி கொடுப்பா. உடம்பு ஓரளவுக்கு குறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். குறைஞ்சிருக்கு மீன்ஸ் இந்த கையில் வந்து கொஞ்சம் நல்லா குறைஞ்சிருக்கு. சைடில் உள்ள பார்ட்ஸ் எல்லாமே தேவையில்லாத கொழுப்புலாம் குறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். கொழுப்பு தான் எனக்கு குறையணும். ஏன்னா கொழுப்பு தான் எனக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. கொழுப்பு ரொம்ப அதிகமாக இருந்ததுனால தான் நிறைய பேரை மதிக்காமல், சொல் புத்தி இல்லாமல், சுய புத்தி இல்லாமல், கண்மூடித்தனமாக பல பேரை நம்ப வேண்டியா இருந்தது. இப்பொழுது தான் என்னோட முருகப்பெருமான் வந்து அந்த கண் திறந்து வச்சிருக்காரு. ஜாதா டைம் ஆயிடுச்சு வா. இந்த லைவ் பப்ளிக்ல ஓடுதா எதில் ஓடுதுன்னே தெரியல. பப்ளிக்ல ஓடுதா ப்ரைவேட்ல ஓடுதான்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், காலை வணக்கம். ஓ, பப்ளிக்ல தான் ஓடுது. ஏய் இங்கே பாரேன்,
நீ ஏன் கத்தின்னு அதை உள்ள போட்டு கதவு சாத்து.
அங்கே பாருப்பா, அதை ஓடிடுச்சு.
பாரு. ஐ
எங்க தூக்கினோப்பா, தூக்கினோப்பா.
ஐ ஐ என்னது ஐயோ?
ஐயோ, காலையிலே பார்த்தியா என்ன இவ வேலைலாம் கொடுக்குறா? ஏய்
நான் என்ன சொல்றேன், நீ கதவு சாத்து.
ஐயோ,
சாவி எங்க போட்டு அவர் போட்டு.
தண்ணியில போயிட்டு ரொம்ப அழுக்கா இன்னும் வரப்போகுது இப்போ. அது நல்லா நல்லே நாயகம் அது. போடுப்பா ரெண்டு. காலையிலேயே கதவு கொஞ்சம் திறந்து வச்சு உக்காந்துட்டு இருந்தேன், வேகமாக ஓடிட்டா. ஒரு நாய் வந்தது, அந்த நாய் பார்த்து ஓட்டா. பொம்பளை நாய் சும்மா இருந்தா கூட ஆம்பளை நாய் சும்மா இருக்க மாட்டேது, சீண்டி கூப்பிடுது. ஏய் எங்க ஓடுன? இங்க வாங்க.
அது நாயிங்களை பார்த்துட்டு ஓடுது கூட. நம்ம சொந்தக்கார மாதிரி இருக்கிறாங்கல்ல.
சொந்தக்காரா?
போ, நீ கதவு சாத்தி விடுமா, போமா.
கொஞ்சம் சுடு தண்ணி கொடுத்தீங்கன்னா நான் தண்ணி குடிச்சிட்டு மேலே போயிட்டு
நீ இல்லை, ஸ்டெய்னர் மாதிரிலாம் மேலே இருக்குது. போ உள்ள போ,
வரட்டும். அது வரு.
போ உள்ள
பப்ளிக்ல போகலன்னு நினைக்கிறேன் லைவ். என்னடா இது லைவ் காலையிலேயே கொடுமைப்படுத்துது மனுஷால. இந்த பாருங்க, இந்த நாய் தான் வந்து மயக்கி மயக்கி எங்கள் நாயை கூட்டு போயிடுச்சு. ஏய் எங்கள் நாயை கூட்டு போயிடுச்சு. ஏய் இந்த வந்து பப்ளிக்ல ஓடுதா ப்ரைவேட்ல ஓடுதானே தெரில.
போ. வந்து நான் அடிப்போம். இந்தா புளி மணி ஆகுது. இதை கதவு சாத்தி வை. போ. என்ன உனக்கு அம்மா கூட சேர்ந்துன்னு ஓவர் ஆட்டம் போட்டுன்னு ஆ?
பயங்கர பயங்கர சூடாக இருக்கு.
நீயும் ஓடிடுவ ஜாக்கிரதை. இந்தா இங்க வா. இவ்வளோ விளையாட்டு பொருள் வாங்கி வச்சு
பா பயங்கர சூடு.
எதுக்குடா பாரு.
மவுத் கர்கிள் பண்ணாதான் நல்லது. கொமட்டுது. இருந்தாலும் பண்ணிதான் ஆகணும். சில நேரங்கள்ல ஏன் தான் மனுஷங்களா பிறந்தோன்னு தோணுதுப்பா. வாய் அப்பா. வாய் இல்லாத ஜீவன்களா இருந்திருக்கலாமோன்னு தோணுது. எஸ் மக்களே. ஓகே, இப்போ வந்து மவுத் கார்கிள் பண்ணியாச்சு. நம்ம வந்து இப்போ சுடுதண்ணி குடிக்க போகிறோம். இந்த சுடுதண்ணி தான் வந்து ஒரு கிக் ஸ்டார்ட் மாதிரி. அப்பா. அப்பா. கடவுளே. 2 நாளாக நான் வந்து வெயிட் லாஸே சாரி வெயிட் ஐயப்பா. 2 நாளாக வந்து டயட் எதுவுமே எடுக்கல. ஏன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப காலையில் இது ரொம்ப காலையில் 5 மணிலாம் இல்லை, ஒரு 6 மணி இருக்கும். பால் காஃபி எல்லாம் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நொறுக்கு தீனியெல்லாம் விட்டுட்டேன். ஆனால் இந்த 2 நாளாக தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸசைஸ் பண்ணுறேன், நல்லா இருக்கேன். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அப்புறம் ஜிம்முக்கு போகலான்னு இருக்கேன். கண்டிப்பாக நம்மளை வந்து அன்ஃபிட்டு, நல்லா இல்லை அப்படின்னு சொன்னவங்க முன்னாடியெல்லாம் ரொம்ப ஃபிட்டாக இருக்கணும்னு ஆசையாக இருக்குது. கூடிய சீக்கிரமே அது நடக்கும். நான் ஒரு விஷயத்தில் இறங்குனேன்னா அதை நான் விட மாட்டேன். செஞ்சு முடிக்கிற வரைக்கும் விடவே மாட்டேன். ஒரு கோல் வச்சுருப்பேன் நான், அப்படிதான். அப்பா, ஹாட் வாட்டர் குடிக்கிறதுனால நல்லாயிருக்கு. அப்புறம் ஹாட் வாட்டர்லாம் குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் எக்ஸசைஸ் பண்ணுவேன். அந்த 2 நாளாக தான் விட்டுட்டேங்க. வாழ்க்கையில் ஏதோ ஒன்று மிஸ்ஸாக இருக்குது, அது ஃபுல்ஃபில் ஆகும் கண்டிப்பாக முருகன் அருளால். அப்பா, குடிக்கவே முடியல. 2 நாள் விட்டுட்டேன், அதனால் குடிக்க முடியல. இதோ ஓரளவு குடிச்சிட்டேன், இந்த கொஞ்சோண்டு இருக்குது. ஸோ என்ன தெரியல, காரமாக இருக்குது தண்ணி. எங்கள் அப்பா காரமான சட்டியில் தண்ணி வச்சுட்டாருன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, நம்ம எக்ஸசைஸ் பண்ண போகலாம். அம்மா தாயே, கை கால்லாம் வலிக்குது. ஏய் குட்டி, ஆ சரி சரி சரி, தண்ணியெல்லாம் ஊற்றிட்ட பிற்பாடு பூட்டு. ஓ அம்மா தாயே, இந்த ஒரு இது ஏப்பம் வரலன்னா கஷ்டமாக இருக்கு. எங்க அந்த ஸ்டாண்டே காணும், செல்ஃபி ஸ்டாண்ட். சரி ஓகே, காணும். மேலே போவோம் நம்ம. கயல் வாமா, கயல் அப்படியா அப்படியா. எஸ், செல்ஃபி ஸ்டாண்ட் கிடைச்சி விட்டது. கயல் கயல் ஓடியா. வராளா பார்ப்போம். வரா வரா வரா. சரி, ஏய், மண்ணெல்லாம் சாப்பிடாத காலையிலே, வெறுப்பேத்தணும்னு வச்சுக்கோ. காலையிலேயே அடிதான் வாங்குவேன். எப்படியோ வெற்றி செல்ஃபி ஸ்டாண்ட் வந்து கிடச்சிச்சு. ஐயோ கடவுளே, வெயிட்டு போட்டாலும் போட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. இனிமேல் யாரும் வெயிட்டெல்லாம் போடாதீங்க, கரெக்டாக சாப்பிடுங்க. நானே இப்போதான் பார்க்குறேன். இதை விட ஃபேட்டாங்க. ஐயோ, இதை விட நான் இளைக்கணும். காலையில் இது ஒரு இது பத்தியா? ஏய் குட்டி, ஓடுவோம் இப்போ. புடி புடி அம்மாவை. ஓடியா காயா. குயில் கத்துதா மயில் கத்துதானே தெரில, நான் ஏதோ ஒன்று கத்துது. குட்டி கையில் ஓடியா கையா. இந்த ஸ்டாண்டு காற்றுல பயங்கரமாக ஆடுது, வைக்கவே முடியல. Why my God. Yes, இப்போ கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, ஆல் is fine இப்போ. சரி, ஓகே, நான் வந்து எக்ஸசைஸ் எல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா கூப்பிட்றேன். நன்றி, வணக்கம். After my live I will be back. அது வரைக்கும் ஸ்டே டியூன்ட்.